Tamil மக்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றம் அந்த வழக்கு, அந்த வழக்கு சம்பந்தமான தீர்ப்பு, வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு இன்றைக்கு வந்திருக்கிறது. இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு அப்படின்னு சொல்லும்பொழுது சில சமிக்ஞைகளையும் பார்க்காம இருக்க முடியாது. என்னென்னா, இன்றைக்கு இதே நாள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் பார்த்தோம்னாக்க சோம்நாத் கோவிலை, இன்றைக்கு குஜராத் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சோம்நாத் கோவிலை வந்து இஸ்லாமியர்கள் தகர்த்து எறிந்த அந்த முதல் படையெடுப்பு நடந்த அந்த நிகழ்வும் நடந்தது அப்படின்றதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கே உரிய செவ்வாய்க்கிழமை இந்த தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பு பார்த்தோம்னா எந்த மதத்திற்கும் எதிரானதாக ஒரு தீர்ப்பாக நம்ம பார்க்க முடியாது. முக்கியமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பாக இதை பார்க்க முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கான உரிமை தர்கா அந்த பகுதியை எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்பதனை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி தான் இந்த தீர்ப்பே வந்திருக்கிறது. என்றாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வரக்கூடிய பதில் என்னவாக இருக்கிறது என்றால், ஒரு சட்ட அமைச்சராக இருக்கக்கூடிய திரு ரகுபதி அவர்களுடைய பதில்தான். இந்த காணொலியை நீங்களே பாருங்க.
நாங்கள் தமிழ்நாடு அரசு எல்லா கருத்துக்களையும் எடுத்து வைத்து வாதாடி இருக்கிறது. ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல இதுதான் நடக்கணும்னா அந்த இடத்துல தான் நடக்கும். சுடுகாடு இருக்கிறது, சுடுகாடு இருக்கிறது, சுடுகாடு இருக்கிறது, அங்கேதான் நம்ம வந்து பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி கிராமங்கள் வைத்திருந்தால் அந்த இடத்துல தான் போய் எடுப்பாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க.
அதாவது திருப்பரங்குன்றத்தை ஒரு சுடுகாட்டுடன் வந்து ஒப்பிட்டு அவர் பேசுகிறார். இதை விட மோசமாக இந்துக்களையும் அவர்களுடைய நம்பிக்கையையும் யாரும் கொச்சைப்படுத்த முடியாது அப்படின்றதுதான் இது ரொம்ப வருத்தமான விஷயம். உள்ளபடியே வருத்தமான விஷயம். இவர்களை கண்டித்தோ இவர்களை திட்டியோ இவர்களை கண்டபடி ஏசியோ பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா இவர்களை இந்த இடத்தில் வந்து அமர்த்தி இருப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம் மக்களாகிய நாம் தான். இந்த வழக்கையே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ரொம்ப சாதாரணமாக எதிர்கொள்ள வேண்டிய, ரொம்ப சாதாரணமாக கையாள வேண்டிய ஒரு வழக்கு. அதைத்தான் நீதிமன்றமும் சொல்லுது. அவங்க அவங்களுடைய இடத்துக்குள்ள ஒரு தீபத்தூணை ஏற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்றால் அதை அது அவர்களுடைய இடம்தான் என்பது ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட பின்னர் அங்கே அவர்கள் ஏற்றுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க முடியும் அப்படின்றது தான் வந்து ஒரு ஒரு நியாயமான ஒரு கேள்வி. இந்த கேள்வியைத்தான் நீதிமன்றங்கள், ஒரு நீதியரசர் நீதிமன்றமும் கேட்டது. அந்த கேள்வியைத்தான் இரண்டு நீதி நீதியரசர்கள் நீதிமன்றமும் கேட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, அந்த நீதியரசரையே தாக்கினாங்க. அதாவது திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அவருடைய நம்பிக்கை, அவருடைய சாதி இதையெல்லாம் தோண்டி எடுத்து அவரை தாக்கினார்கள். அதோடு நிறுத்தினார்களா என்றால் இல்லை. அடுத்தது என்ன பண்ணாங்க தெரியுமா? இந்த வழக்கை நாங்கள் மேல்முறையீடு செய்கிறோம் என்கிற போர்வையில் மிக மோசமாக பேசினார்.
அதில் வாதங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே இவர்கள் வந்து இந்துக்களை இந்த அளவுக்கு வெறுக்கிறார்களா என்று யோசிக்கின்ற அளவிற்கு அந்த வாதங்கள் அமைந்தன. சொல்லப்போனால் முருகனுக்கு ஒரு மனைவி, இரண்டு மனைவி அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட மனைவிகள் இருப்பார்கள் என்றால் அதற்காக எல்லாம் தனித்தனியாக விளக்குகள் ஏற்ற முடியுமா என்றெல்லாம் கூட பொருள்பட இவர்கள் வாதங்கள் அமைந்தன. இன்னொருபடி மேலே சென்று அந்த இஸ்லாமியர்கள் தரப்பை வந்து தூண்டிவிட்டு என்ன செய்தார்கள்னு பார்த்தீங்கன்னா, அந்த இஸ்லாமியர்கள் தரப்பை தூண்டிவிட்டு அந்த இடமே வந்து இந்துக்களுக்கு சொந்தமானது அல்ல என்று வாதம் வைக்கும் அளவிற்கு அதை கொண்டு சென்றார்கள். அதைத்தான் இந்த நீதிமன்றம், இந்த இரண்டு நீதியரசர்கள் நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருக்கு பாருங்க, அது மேற்கோள் காண்பிக்கிறது. அது என்ன சொல்கிறது என்றால், மீடியேஷன்னு சொல்லுவாங்க. மீடியேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. மீடியேஷன் என்றால் இந்த இரண்டு தரப்பும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான ஒரு தீர்வை எட்டுவது அப்படின்றதுக்கு தான் மீடியேஷன் என்று சொல்வார்கள். அதற்கான வாய்ப்பு கூட இதற்கு கொடுக்க முடியாமல் போனதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, இந்த அரசாங்கத்தின் தூண்டுதலின் பெயரில் இஸ்லாமியர்கள் தரப்பை வந்து ஒரு அப்பட்டமாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்கள். இதை கண்டிப்பாக அவர்கள் வைப்பதற்கான வைத்து வைப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் இது ஏற்கனவே ஒரு சிவில் நீதிமன்றத்தில் முடிவு செய்யப்பட்ட விட்ட ஒரு விஷயம். எந்தெந்த இடம் யார் யாருக்கு சொந்தம் என்பது ஒரு சிவில் நீதிமன்றத்தில் முடிவு செய்யப்பட்டு விட்டது. அந்த முடிவு செய்யப்பட்டுவிட்ட விஷயத்தை அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொண்டு விட்ட பின்னர் தற்பொழுது இந்த சர்ச்சை எழுந்த உடனேயே சம்பந்தமே இல்லாமல் அதை ஒரு சர்ச்சையாக்குகிறார்கள் என்றால் இதை வந்து வேற ஒரு கோணத்தில் எடுத்து செல்வது அப்படின்றதான் நோக்கமாக இருக்கிறது. அதைத்தான் மேற்கோள் காண்பித்து இந்த நீதிமன்றம் சொல்கிறது, இது போல ஒரு கீழ்த்தரமான நிலைக்கு எந்த அரசாங்கமும் செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதுக்கு என்ன பின்னணி இருக்க முடியும்? ஒரு அரசாங்கம் இரண்டு தரப்பிற்குள் பிரச்சனை வருகிறது என்றால் அதை சுமூகமாக தீர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோம். ஆனால் ஒரு அரசாங்கமே இந்த பிரச்சனையை ஏற்படுத்தும் நிலைக்கு தள்ளுகிறது, அல்லது ஒரு அரசாங்கமே தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக இப்படி இரண்டு தரப்பையும் மோதல் போக்கில் இறங்குவதற்கு தூண்டுகிறது என்றால் இது ஒரு அரசாங்கமா? உண்மையிலேயே இதில் ஸ்டாலின் நல்ல பெயர் வாங்கியிருக்க முடியும், இரண்டு தரப்பிலும் நல்ல பெயர் வாங்கியிருக்க முடியும். ஏன்னா அங்கே தீபம் ஏற்றுவதற்கு இஸ்லாமியர்கள் தரப்பு சத்தியமாக எதிர்க்கவில்லை. ஏனென்றால் அது அவர்களுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. இது திருவண்ணாமலை போல நீங்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு கூம்பு வடிவில் ஒரு கொப்பரையை கொண்டு போய் அங்கே வைத்து அந்த கொப்பரையை அதன் மீது பல நூறு க லிட்டர் எண்ணெய் ஊற்றி ஏற்றக்கூடிய அப்படியெல்லாம் கிடையாது.
இது உள்ளபடியே அங்கே ஒரு தீபத்தூண் இருக்கிறது. அதில் ஏற்கனவே அங்கே மூன்று லிட்டரோ நான்கு லிட்டரோ எண்ணெய் ஊற்றுவதற்கு இடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் அதை ஊற்றி ஒரு திரியை ஏற்றப் போகிறார்கள். அதுவும் யார் ஏற்றப் போகிறார்கள்? ஒருவரோ இருவரோ இல்லை ஒரு பத்து பேரோ ஏற்றப் போகிறார்கள். மகாபாரதத்தில் பார்த்தோம்னாக்க ஐந்து கிராமங்களாவது கொடுங்கள் என்று கிருஷ்ண பரமாத்மா கேட்டது போல அந்த நீதி அரசரும் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். ஒரு பத்து பேரை விடுங்க, சரி நூற்றி நாற்பத்தி நாலு உத்தரவு போட்டிருக்கீங்க, அங்கே கெஞ்சுறாங்க அவங்க, நூற்றி நாற்பத்தி நாலு உத்தரவு போட்டிருக்கீங்களே, அது யாரை கேட்டு போட்டீங்க அப்படின்றது அதுவே தப்பு. ஆனால் அதை போட்டுட்டீங்க, அதையும் மதிக்கிறோம். நீங்கள் பத்து பேரோட அனுமதிக்க வேண்டாம். நூற்றி நாற்பத்தி நாலு உத்தரவு என்ன சொல்கிறது என்றால், கர்ஃப்யூ என்ற ஊரடங்கு என்ன சொல்கிறது என்றால் நான்கு பேர் ஒன்றாக கூடக்கூடாது என்று தான் சொல்கிறது. சரி, நான்கு பேர் கூட வேண்டாம், நான் ஒருவன் மட்டும் போகிறேன், நீங்கள் உங்களுடைய காவல்துறை அதிகாரி என்னுடன் வாருங்கள், நாங்கள் அந்த விளக்கை ஏற்றிவிட்டு வருகிறோம் கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னதற்கு அதற்கும் கூட இவர்கள் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இன்றைக்கு எல்லாத்தையும் மீறி சுடுகாட்டோட ஒப்பிடுறீங்க அப்படின்னாக்க நமக்கு வர வேண்டிய கேள்வி என்ன தெரியுமா? பிணத்தை கொண்டு போய் சுடுகாட்டில் தானே அடக்கம் செய்ய வேண்டும், பிணத்தை கொண்டு போய் சுடுகாட்டில் தானே எரிக்க வேண்டும், அதை நீங்கள் வேறு இடத்தில் எரித்தால் கேப் ஒற்று ஒப்பு ஒப்புக்கொள்வோமா என்று சொல்கிறார்களே. ஒரு திருட்டு கிழவன் இறந்து போனாரே ரெண்டாயிரத்தி பதினெட்டில், அவரை மட்டும் மரீனா கடற்கரையில் தான் புதைக்க வேண்டும் என்று எதற்காக இரவு பகல் என்று பாராமல் நீதிமன்றத்தின் கதவை தட்டினீர்கள்? சுடுகாட்டில் கொண்டு போய் புதைக்க வேண்டியது தானே. அந்த திருட்டுரயில் தாத்தா தயிர்வடை தாத்தாவை கொண்டு போய் மரீனா கடற்கரையில் தான் புதைக்க வேண்டும் அப்படின்னு போராடலையா? நீங்க பொய் சொல்லலையா? அவரை மரீனா கடற்கரையில் புதைக்கவில்லை, கூவக்கரையில் தான் புதைக்கப் போகிறோம் என்று நீங்கள் பொய் சொல்லி நீங்கள் வாங்கவில்லையா? அந்த இடத்தை வாங்கவில்லையா? அந்த இடத்தில் அந்த இடத்தை வாங்கிய உடனே அப்படியே உடைந்து போய் அழுதாரே, அதே போன்ற அவருடைய மகன் அழுதார்கள் அல்லவா, அதே போன்ற நிலை தானே முருக பக்தர்களுக்கும். வீம்புக்காக அங்கே போய் ஏதாவது செய்தார்களா? இல்லையே. அடாவடியாக ஏதாவது செய்தார்களா? இல்லையே. தர்காவை உடைத்து, தர்காவுடைய சுவரை உடைத்து அங்கு போய் நாங்கள் தீபம் ஏற்றுவோம் என்று சொன்னார்களா? இல்லையே. அவர்களுக்கு சொந்தமான இடத்தில் அங்கே இருக்கக்கூடிய பல பல நூறு ஆண்டுகளாக அங்கே இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற ஒரு நியாயமான கோரிக்கையை சட்டப்படி நீதிமன்றத்தில் சென்று அவர்களுடைய உரிமையை நிலைநாட்டித்தானே அதை வாங்கினார்கள். அதை அனுமதிக்கும் அந்த ஒரு மனிதாபிமானம் கூட உங்களுக்கு இல்லையா? அப்ப இது அனைவருக்குமான ஒரு அரசாங்கமா? இந்த அரசாங்கத்தை நாம் கொண்டு வந்து நிறுத்தியதுதான் நம்முடைய நாம் செய்திருக்கின்ற மிகப்பெரிய பாவம் என்று எடுத்துக்கொண்டால் அது சரியாகத்தானே இருக்கும். அப்போ இவர்களை திட்டி இவர்களை வசைபாடி என்ன பிரயோஜனம்?
உள்ளபடியே நான் சொல்கிறேன், எனக்கு வந்து இந்த இந்துக்களாக ஒன்றிணைவோம், இந்துக்களாக சென்று ஒன்றாக சேர்ந்து வாக்களிப்போம், இதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அரசியல் பிடிப்பு இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அரசியல் தலைவர் மீது ஈடுபாடு இருக்கும். அவரவர் அந்த சித்தாந்தத்தை நோக்கி செல்ல வேண்டியதுதான். ஒரு ஜனநாயகத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள், சிறுபான்மையாக உலகளாவிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே சிறுபான்மை இருந்தாலும் அவர்கள் ஒன்றாக இணைந்து ஒரு குழுவாக சென்று வாக்களிப்பார்கள். அது வந்து மனித இயல்பு. ஆனால் அதையே பெரும்பான்மையும் செய்தார்கள் என்றால் அது ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கின்ற விஷயம் என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதை நானும் நம்புகிறேன், அதை நானும் சொல்கிறேன் எங்கு சென்றாலும். ஆனால் இங்கே நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, தொடர்ந்து ஒரு நம்பிக்கையை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு கட்சியை நாம் எப்படி தொடர்ந்து ஆட்சி பீடத்தில் அமர்த்துவதற்கு முயல்கிறோம் அப்படின்றது தான். இவர்கள் வீட்டு பெண்கள் எல்லாம் கோவிலுக்கு செல்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா? இவர்கள் தொடர்ந்து நம்முடைய கோவில்களையும் நம்முடைய நம்பிக்கைகளையும் கொச்சைப்படுத்துவார்கள், அசிங்கப்படுத்துவார்கள், நீதிமன்றம் வரைக்கும் சென்று நம்மை கேவலப்படுத்துவார்கள். நியாயமாக ஒரு தீர்ப்பு வந்தால் அதையும் கூட அசிங்கப்படுத்தி அந்த கோவிலையே சுடுகாட்டுடன் ஒப்பீடு செய்வார்கள் என்றால், அந்த அளவிற்கு அவர்கள் செல்வார்கள் என்றால், இதற்கு மேலும் இந்துக்கள் இவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா? அப்போ இந்துக்களாக ஒன்றிணைந்து யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது அல்ல இங்கே வாதம். இந்துக்களாக யாரை புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் இங்கே வாதம். உள்ளபடியே மனித பிறவைகள் யாரும் இவர்களை ஏற்கக்கூடாது, இவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடாது என்று தான் சொல்வோம். ஆனால் இந்த தருணத்தில் நான் சொல்கிறேன், இந்த நம்பிக்கையை கொச்சைப்படுத்தக்கூடிய இவர்கள், அதை ஒரு வழக்கமாகவே கொண்டிருக்கின்ற இவர்கள் முற்றிலும் முழுவதுமாக இந்துக்களால் புறக்கணிக்கப்பட வேண்டும். அப்ப நீ ஒரு இந்து என்று சொல்ல போகிறாய் என்றால், உனக்கு கடவுள் பக்தி இருக்கிறது என்கிறது உண்மை என்றால், உன் கடவுள் நம்பிக்கை கொச்சைப்படுத்தப்படக்கூடாது என்பது சத்தியம் என்றால், நாம் இந்த திமுகவை புறக்கணிக்க வேண்டும் என்று சூளுரைக்க வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இதை செய்வோம் என்கிற நம்பிக்கையில தான் மீண்டும் இந்த காணொலியை நான் வந்து இந்த இந்த விவகாரம் குறித்து மீண்டும் ஒரு காணொலியை இன்னைக்கு வெளியிடுறேன். ஏன்னா உள்ளபடியே வருந்துறேன். அதாவது நீங்கள் மேல்முறையீடு போங்க, ஒரு அரசாங்கத்திற்கு அந்த உரிமை இருக்கிறது, நீங்கள் மேல்முறையீடு செல்லுங்கள், அங்கே சென்று வாதிடுங்கள். ஆனால் இது போன்று எங்களை கேவலப்படுத்துவது, இது போன்று எங்கள் நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவது என்பதனை நாம் இன்னமும் ஏற்றுக்கொண்டிருக்க போகிறோமா? நம்முடைய சகிப்புத்தன்மைக்கு ஒரு அளவே இல்லையா? இதையெல்லாம் மக்கள் சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.